பலாப்பழம் தித்திப்பான சுவை கொண்டது. இதனை உண்பதால் செரிமான கோளாறுகள் குணமாகி மலச்சிக்கல் தீரும் என்று சொல்லப்படுகிறது. பலாப்பழத்தை சிலர் காய் பருவத்தில் எடுத்து சமைக்கவும் பயன்படுத்துவார்கள். நேஷனல் லைப்ரரி ஆஃப் மெடிசின் செய்த ஒரு ஆய்வின்படி பலாப்பழத்தின் முக்கியமான வைட்டமின்கள், தாதுக்கள், புரதங்கள், ஆக்சிஜனேற்றங்கள் மிகுந்து காணப்படுகின்றன. இதில் ரியோஃப்ளோவின், தியாமின், மெக்னீசியம், பொட்டாசியம், தாமிரம், மாங்கனீஸ், நார்ச்சத்து, விட்டமின் பி ஆகியவையும் உள்ளன. பொதுவாக பலாப்பழம் சூடான ஈரப்பதமான காலநிலையில் செழித்து வளரும். சில பெண்கள் கோடையில் பலாப்பழத்தை தவிர்ப்பார்கள். ஏனென்றால் அது வயிற்றின் வெப்பத்தை உருவாக்கி முகப்பரு, பிற தோல் பிரச்சனைகள் உருவாக்கும் என்ற கருத்து நிலவி வருவதால். நேஷனல் லைப்ரரி ஆஃப் மெடிசின் கருத்துக்களின்படி பலாப்பழம் உடலில் அதிக வெப்பத்தை உற்பத்தி செய்யாது. அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் சருமத்தின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது.